வணக்கம் நேர்களே. 10ஆம் தேதி 8ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, மிக குதூகலத்துடன் செயலாற்றுவீர்கள். மனதிலே அசார்த்தமான தைரியங்கள் ஏற்படும். தீர்க்கமான முடிவுகளும் துணிவுடன் செயலாற்றுவீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். இடபராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. காரிய தடைகள் விலகும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் ஏற்படும். எதிர்பார்த்த காரியங்கள் நிச்சயம் கைகூடும். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். மிதுனராசி நேர்களே, சற்று பொறுமை தேவை. வீண் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். தடைகளை தவிர்க்க முடியாது. திட்டமிடலும் முயற்சியும் அவசியம். நிதானத்தை கைவிடாது தெளிவுடன் சிந்திப்பீர்களானால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். கடகராசி நேர்களே, எதிர்பார்த்த உதவிகள் நிச்சயம் உங்கள் கரங்களை வந்தடையும். காரிய தடை விலகும். பெரியோர் உதவியால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம். தன்னம்பிக்கைக்குரிய நல்ல நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு விளங்குகிறது. சிம்மராசி நேர்களே, தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகள் மறையும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். கன்னிராசி நேர்களே, மிக நிதானத்துடன் செயலாற்ற வேண்டிய நாள். பொறுமை அவசியம். பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். வீண் வதந்திகளை நம்பாதீர்கள். சொந்த முடிவே வெற்றி தரும் என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். துளாராசி நேர்களே, மனசோருக்கு இடம் கொடுக்காதீர்கள். இனம் புரியாத சஞ்சலங்கள் ஏற்படும். வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். பொறுமை நிதானமும் தேவையான நாளாக அமைகிறது. திட்டமிட்டு செயலாற்றுங்கள், வெற்றி காண்பீர்கள். விருச்சிகராசி நேர்களே, பொறுமை அவசியம். வாக்குறுதிகள் கொடுக்காதீர்கள். பிரயாணங்கள் போது அவதானம் தேவை. தொழில் ரீதியில் எதிர்பாராத மாற்றங்கள், தடைகள் ஏற்படும் வாய்ப்புகள் உண்டு. விட்டு கொடுப்பே வெற்றி என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். நிதானத்துடன் செயலாற்றுவீர்களானால் தடைகளை தகர்த்தெறியலாம். தனுசு ராசி நேர்களே, தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். தொழில் ரீதியில் புதிய மாற்றங்கள் உண்டு. தூரெடுத்து செய்தி மன ஆறுதலை தரும். மன சஞ்சலங்களை அகன்று நிம்மதி கிட்டக்கூடிய நல்ல நாள். மகர ராசி நேர்களே, அதிர்ஷ்டம் நிறைந்த நல்ல நாளாக அமைகிறது. போட்ட திட்டங்களை நிறைவேற்றலாம். பெரியோர் உதவியால் தடைகள் விலகும். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியை தரும். நினைத்த காரியங்களை நிறைவேற்றுவதற்கு நல்ல வாய்ப்புகள் கிட்டக்கூடிய நல்ல நாள். கும்பராசி நேர்களே, உங்கள் தனித்தன்மை வெளிப்படும். எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். எனினும் மனசோர்வு, தடைகள், வீண் சஞ்சலங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
சொந்த முடிவே வெற்றி தரும் என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். அவசர முடிவுகள் வேண்டாம். மீனராசி நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றங்கள் நிகழக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். பொறுமையுடன் செயலாற்றுங்கள். கருத்து முரண்பாடுகளை வளர்த்துக் கொள்ளாதீர்கள். அவதானத்துடன் செயலாற்றுவீர்களானால் நன்மைகள் கிட்டக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் தென்படுகிறது.